வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரி முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்த முன்னாள் மாணவர் கேக் வெட்டி நடனமாடி உற்சாக கொண்டாட்டம். புதுச்சேரியில் பழமையான பாத்திமா ஆண்கள் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி தனியார் விடுதியில் இன்று மாலை நடந்தது. முப்பது ஆண்டுகளுக்கு முன் படித்தவர்கள் தங்களது நண்பர்களை ஒரே இடத்தில் சந்திக்கும் ஆர்வத்தில் கூடி மகிழ்ந்தனர். இப்பள்ளியின் முன்னாள் மாணவரான முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் கேக் வெட்டி அனைவருக்கும் ஊட்டி வாழ்த்துக்கள் பரிமாறிக் கொண்டார். தொடர்ந்து நடந்த மெல்லிசை நிகழ்ச்சியில் பலரும் இளமை பருவம் திரும்ப வந்தது போல துள்ளி நடனமாடினார்கள். இப்பள்ளியில் படித்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர், மருத்துவர், அரசு அதிகாரி, வழக்கறிஞர், காவல் துறை அதிகாரி, பொறியாளர், வணிகர்கள் என உயர்ந்திருந்தாலும் நண்பர்களை சந்திக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கில் ஒன்று கூடிய போது மாணவர்களாய் ஆடி பாடி மகிழ்ந்தனர். வயது முதிர்ந்து நரை கூடிய நிலையிலும் தங்களது மாணவ பருவத்தை மறக்காமல் இளமை துள்ளலுடன் மகிழ்வுடன் அனைவருமே பிரிந்தனர்.